Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths வடிவியல் பயிற்சி நான்கு புள்ளி ரெண்டுல மூன்றாவது கணக்கு பார்க்க போறோம். முக்கோணம் ஏபிசியில் டி மற்றும் இ என்ற புள்ளிகள் முறையே பக்கங்கள் ஏபி மற்றும் ஏசி ஆகியவற்றின் மீது அமைந்துள்ளன. பின்வருவனவற்றிற்கு டிஇ இணை பிசி என நிறுவுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு ஏபி, ஏடி, ஏஇ மற்றும் ஏசி மதிப்புகளை ரெண்டு கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணத்தை நம்ம வரைஞ்சுக்கிறோம். ஏபிசிங்கிற முக்கோணத்தில் டி மற்றும் இங்கிற புள்ளிகள் ஏபி மற்றும் ஏசியின் மீது அமைந்துள்ளது. டி வந்து ஏபியின் மீது அமைந்திருக்குது, இ ஆனது ஏசியின் மீது அமைந்திருக்குது. ஸோ இந்த டிஇங்கிற இந்த கோடானது பிசிக்கு இணை அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும். முதல் கணக்கில் நமக்கு ஏபியின் மதிப்பு பனிரெண்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஏபிக்கு ஏபிக்கு நமக்கு மதிப்பு கொடுத்துட்டாங்க பனிரெண்டு சென்டிமீட்டர். ஏடிக்கு மதிப்பு கொடுத்துட்டாங்க எட்டு சென்டிமீட்டர். ஏஇக்கு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க பன்னிரெண்டு சென்டிமீட்டர். ஏசிக்கும் மதிப்பு கொடுத்துருக்குறாங்க பதினெட்டு சென்டிமீட்டர். ஸோ இதில் நமக்கு டிபியின் மதிப்பும் இசியின் மதிப்பும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏபி பன்னிரெண்டாக இருக்குது, ஏடி எட்டு அப்படின்னா பன்னிரெண்டு மைனஸ் எட்டு நான்கு தான் நமக்கு டிபியின் மதிப்பாக இருக்கும். இங்கே ஏசி முழுவதுமான மதிப்பு பதினெட்டு, ஏஇ வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த அளவு வந்து பன்னிரெண்டு. ஸோ பதினெட்டு மைனஸ் பன்னிரெண்டு ஆறு சென்டிமீட்டர் தான் இந்த இசிக்கு அளவாக இருக்கும். இங்கே நம்ம அடிப்படை விகித சம தேற்றத்தின் மறுதலை தான் பயன்படுத்த போகிறோம். அதாவது ஒரு முக்கோணத்தின் இரண்டு பக்கங்களை சம விகிதத்தில் பிரிக்கக்கூடிய ஒரு கோடானது மூன்றாவது பக்கத்திற்கு இணையாக இருக்கும் அப்படிங்கிற பண்பை பயன்படுத்தி நம்ம இங்க இந்த ரெண்டும் இணைன்னு சொல்லி நிரூபிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விகித சமமாக இருக்கக்கூடிய இந்த பக்கங்களை எடுத்து எழுதுறோம். A D by D B equal to A E by E C. இது வந்து விகித சமமாக இருந்தது அப்படின்னு சொன்னா டிஇ ஆனது பிசிக்கு இணை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். ஏடியின் மதிப்பு நமக்கு எட்டு, டிபியின் மதிப்பு நான்கு, ஈக்குவல் டு ஏஇயின் மதிப்பு பன்னிரெண்டு, இசியின் மதிப்பு ஆறு. ஸோ இதை வந்து வகுக்கிறோம். ஒரு நான்கு நான்கு, ரெண்டு நான்கு எட்டு, ஒரு ஆறு ஆறு, இரு ஆறு பன்னிரெண்டு. ஸோ ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு. ஸோ இந்த விகிதங்கள் ரெண்டும் சமமாக இருக்குது. அடிப்படை விகித சமதேற்றத்தின் மறுதலைப்படி இந்த விகிதங்கள் சமமாக இருக்கும்போது டிஇ ஆனது நமக்கு பிசிக்கு இணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். ரெண்டாவது ரோம் லெட்டர்ல ஏபி மதிப்பு ஏடிக்கு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க, ஏசி மற்றும் ஏஇக்கு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம டிபி மதிப்பையும் இசி மதிப்பையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். முழுவதுமான ஏபிக்கு ஐந்து புள்ளி ஆறு அப்படின்னா ஏடிக்கு ஒன்று புள்ளி நான்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்து இதை கழிக்கும் போது டிபி கிடைச்சிரும். ஸோ ஐந்து புள்ளி ஆறுல இருந்து ஒன்று புள்ளி நான்கு கழிக்கும் போது ஆறு மைனஸ் நான்கு ரெண்டு, ஐந்து மைனஸ் ஒன்று நான்கு. ஸோ நான்கு புள்ளி ரெண்டு. இசிக்கு மதிப்பு ஏழு புள்ளி ரெண்டு மைனஸ் ஒன்று புள்ளி எட்டு. ஸோ ஏழு புள்ளி ரெண்டுலேருந்து ஒன்று புள்ளி எட்டை கழிக்கிறோம். ஸோ பன்னிரெண்டுக்கு நான்கு எட்டு போகும்போது நான்கு, ஆறுக்கு ஒன்று போகும்போது ஐந்து. ஸோ ஐந்து புள்ளி நான்கு. ஸோ நம்ம இங்கே என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா அடிப்படை விகித சம தேற்றத்தின் மறுதலை பயன்படுத்த போகிறோம். அதாவது ஒரு நேர்கோடானது ஒரு முக்கோணத்தின் இரண்டு பக்கங்களை சம விகிதத்தில் பிரித்தால் மூன்றாவது பக்கத்திற்கு அது இணையாக இருக்கும் அப்படிங்கிற பண்பை பயன்படுத்த போகிறோம். ஸோ இந்த விகித ச விகிதங்கள் வந்து சமமாக இருக்குதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணலாம். A D by D B equal to A E by E C. இந்த இரண்டு விகிதங்களும் சமமாக இருக்குதான்னு சொல்லி செக் பண்ண போகிறோம். ஸோ ஏடியின் மதிப்பு ஒன்று புள்ளி நான்கு பை டிபியின் மதிப்பு நான்கு புள்ளி ரெண்டு, ஏஇயின் மதிப்பு ஒன்று புள்ளி எட்டு, இசியின் மதிப்பு ஐந்து புள்ளி நான்கு. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி இருக்குது. ஸோ பத்தால் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு வகுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பத்தால் பெருக்கிக்கிறோம். தசம புள்ளியானது ஒரு டிஜிட் வலது பக்கம் மூவாயிரம். ஸோ பதினான்கு பை நாற்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு பதினெட்டு பை ஐம்பத்தி நான்கு. ஸோ இதை ஏழால் வகுக்கிறோம். ரெண்டு ஏழா பதினான்கு, ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு, ரெண்டு ஒன்பதா பதினெட்டு, ஆறு ஒன்பதா ஐம்பத்தி நான்கு. ஸோ இங்கே ரெண்டால் வகுக்கும்போது ஒரு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. ஸோ ஒன்று பை மூன்று ஈக்குவல் டு ஒன்று பை மூன்று. ஸோ இந்த விகிதங்கள் ரெண்டும் சமமாக இருக்குது. ஸோ நம்ம அடிப்படை விகித சம தேற்றத்தின் மறுதலைப்படி டிஇ ஆனது பிசிக்கு இணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். அடிப்படை விகித சம தேற்றத்தின் மறுதலைப்படி டிஇ ஆனது எதற்கு இணையாக இருக்கும்? பிசிக்கு இணையாக இருக்கும் சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு.